நலந்தானா நலந்தானா, உடலும் உள்ளமும் நலந்தானா. உங்க எல்லாரையும் பார்த்து நல்லா இருக்கீங்களா, சௌக்கியமா அப்படின்னு கேட்கறதுல தான் எனக்கே சந்தோஷம். எல்லாரும் நல்லா இருக்கணுமுங்க. ஏன்னா ஏதோ பிறந்தோம், ஏதோ இருந்தோம், ஏதோ போனோம்னு இருக்கக்கூடாது. பிறந்துட்டோம், நாலு பேருக்கு நல்லது சொல்லணும், நாலு பேருக்கு நல்லது செய்யணும். அப்படி இருக்கிறது தாங்க வாழ்க்கை. இப்படி தாங்க நாலு பேருக்கு நல்லது சொல்றதை கேட்டுட்டு இந்த மணி பேத்தி இங்க வரா, வந்து என்னை பார்த்து கேட்குறா, பாட்டி நீ சும்மா பெரியவங்களுக்கு இந்த நோய்க்கே மருந்து சொல்லிக்கிட்டு இருக்க, எனக்கு அறிவு வளரணும், அதுக்கு பதில் சொல்லு, அதுக்கு என்ன சாப்பிடணும் சொல்லுங்கிறா. அசந்து போயிட்டேன். அவ ஆத்தா அப்ராணி வாயே திறக்க மாட்டா, இவ என்ன இந்த போடு போடுறா. வாடி என் சிங்க குட்டி, உனக்கு இல்லாத மருந்தா அப்படின்னு கூப்பிட்டு சொன்னேன். இந்த பாரு, நல்லா அறிவு வளரணும்னா பச்சை காய்கறியெல்லாம் நல்லா சாப்பிடணும். பச்சை மிளகா சுருன்னு இருக்கும், ஆனா அது மூளைக்கு நல்லது, சேர்த்துக்கன்னு. முக்கியமா வெண்டைக்காயை சேர்த்துக்கணுமுங்க. பள்ளிக்கூடத்துல பசங்க கணக்கு சரியா போடலன்னா வாத்தியார் என்ன செய்வாரு, காதை பிடிச்சி முறுக்கிட்டு, டேய் கணக்கு வரல நிறைய வெண்டைக்காய் சாப்பிட்றா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. வெண்டைக்காய் பொரியலை தான் நம்ம வீட்டு சிறுசுகள்லாம் மூளை பொரியல் போடு பாட்டி அப்படின்னு சொல்லுதுங்க. அது மட்டும் இல்லை, நம்ம நாட்டில் நல்ல நாள் பெரிய நாள்னா பிள்ளைங்களுக்கு மாம்பழத்தை கொடு, பலாப்பழத்தை கொடு, கருப்பட்டி கொடு, தேனை கொடு, பனங்கள் கண்டு கொடுன்னு சொல்லுவாங்க. இதுலெல்லாம் மூளை வளர்றதுக்கு உண்டான நல்ல சத்து இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். அதெல்லாம் விளங்கிக்கிறதுக்கு நமக்கு எங்க அறிவு இருக்கு, எல்லாம் தான் மழுங்கிக்கிட்டே வருதே. அப்புறம் கோயிலுக்கு போய் சாமி கிட்ட நல்ல புத்திய கொடுன்னு கேட்டுன்னு சொல்லுவாங்கல்ல. அப்படி கேட்டுக்கிற போது அவங்க என்ன தருவாங்க? புளியோதரையா, தீர்த்தம் எல்லாம் தருவாங்க. தாமரை சொம்புல வச்ச தண்ணி, அதுல கிள்ளி போட்ட துளசி, இம்புட்டு பச்சை கற்பூரம், அது சாமி கிட்ட அப்படியே ஊறிக்கிட்டு இருக்கும். அதை எடுத்து நமக்கு தீர்த்தமா தருவாங்க. இதை சாப்பிட்டா அறிவு வளரணும்னு சொல்லுவாங்க. எதுல? தாமரை செம்பு, அதுல வச்ச தண்ணி, துளசி, பச்சை கற்பூரம். அதே தண்ணியை எடுத்து கொஞ்சம் கிறுக்கு பிடிச்சவங்க வந்து நின்னாங்கன்னா பட்டால்னு மூஞ்சில அடிப்பாங்கல்ல, பழைய பைத்தியம் படியிலன தெரியுதுன்னு இதைத்தான் சொன்னாங்க போல. இதே மாதிரி சிவன் கோயிலுக்கு போனீங்கன்னா புள்ளியாருக்கு ஏத்தாப்புல என்ன சொல்லுவாங்க? குட்டிக்க புள்ளியாரப்பா அறிவு கொடுன்னு கேளுன்னு சொல்லுவாங்கல்ல. இங்கதான் அறிவுக்கு உண்டான நரம்பு இருக்குதான். இப்படி ரெண்டு தரம் தட்டி விட்டா அது சுண்டி சுண்டுன்னு சுண்டி அறிவு அப்படி வளருமா. கோவில்ல தர பூவெல்லாம் அப்படியே நம்ம பக்தியா கண்ணில் ஒத்திக்கிடுறோம் இல்ல, அந்த வாசனையை பிடிக்கிறோம் இல்ல, அதெல்லாம் அறிவுக்கு நல்லதான். இதெல்லாம் நான் சொல்லவும் மணி பேத்தி படா படா படான்னு பேசிட்டு இருந்தவ அப்படியே கப்சிப்புன்னு போய் என் வாய பாக்குறா. அப்படியான்னு நான் சொன்னேன். ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதாம்மா வளர்ச்சி. உன்னை ஆசையோடு ஈன்றவளுக்கு அதுவே நீ தரும் மகிழ்ச்சி. ஆமாங்க, அழகான புள்ளைய விட அறிவான புள்ளதாங்க ஒசத்தி.